அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போக்கிலிருந்து மருத்துவர். பல மூலிகைகளை பற்றி நம்ம சொல்லிட்டு வரோம். இந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடிக்கடி ஏற்படப்பட்டுட்ட ஒரு உடல் உபாதை என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நவீன காலத்தில் வேகமான காலத்தில் நம்ம வந்து தினசரி கிடைக்கிற இடத்துல சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்டுட்டு சாப்பிட வேண்டிய இடத்துல சாப்பிடாம வேறு ஏதாவது சாப்பாடுகள் நொறுக்கு தீனிகள் சாப்பிட்டு அந்த டைமை வந்து சரி பண்ணிவிட்டு பசியை அடக்கிக்கிட்டு நம்ம மற்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம். இப்போ நமக்கு தேவையான நேரங்களில் தேவையான சாப்பாடை சாப்பிட்றதுனால நம்ம உடலில் உள்ள ஏற்படுற உபாதை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, திடீர்னு வயிற்று வலி, லூஸ் மோஷன், மழை பெஞ்சிட்டு, அதாவது வெயில் இருந்துட்டு இருக்கும், அந்த நேரத்தில் திடீர்னு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் வந்துடும். உடம்பு வந்துடைய தட்பவெப்ப மாற்றங்கள், உடம்பு திடீர்னு தணுத்துரும், அதாவது ஹீட்டாக இருக்க பாடி தணுத்துரும், தணுக்காக இருக்க பாடி ஹீட் ஆனாலும் சில நிறைய பேருக்கு சிக்கன் சாப்பிட்டோன்னே சிக்கனில் உள்ள அந்த சூடு, அதாவது நான் நான்வெஜ் ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ஒத்துக்காது. என்னுடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்லாம் சிக்கன் சாப்பிடவே முடியாது. ஆட்டுக்கறி சாப்பிட்றலாம், மாட்டுக்கறி சாப்பிட்ருவாரு. சிக்கன் சாப்பிட்டாச்சுன்னா அடுத்த நாள் அவருக்கு லூஸ் மோஷன் போய்கிட்டே இருக்கும் என்னுடைய நண்பருக்கு. அதனால் அவர் என்னென்னா எங்கே வெளியே போனாலும் பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட மாட்டார். இதேமாதிரி நிறைய பேருக்கு இருக்குது, சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. இல்லை ஏதாவது சாப்பாட்டில் ஃபுட் பாய்சன் ஆட்டா கூட மோஷன் லூஸ் மோஷன் ஆயிரும். இந்த மாதிரி லூஸ் மோஷன் நாலஞ்சு தடவை, இப்போ மூணு தடவை போச்சு, ரெண்டு தடவை போச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஒரு ஐந்து தடவைக்கு மேலே போச்சுன்னா பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப டயர்டாயிரும். அவங்கள கொண்டு போய் ஒரு ட்ரிப்பு போடணும், குளுக்கோஸ் அடைக்கிற அளவுக்கு டயர்டாகி உடம்புல எந்த பலவீனம் இல்லாமல் அப்படி ஐயோ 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 அப்படின்னு சத்தம் போட்டு படுக்கையில் படுக்கிற அளவுக்கு எந்த வேலையும், அதாவது அவங்களுடைய வேலைகள் அன்னைக்கு ஃபுல்லாக கெட்டு போயிடும். படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியாது, வேலை பார்க்குறவங்க வேலைக்கு போக முடியாது, டூ வீலரில் போக முடியாது, காரில் போக முடியாது, பஸ்ஸில் போக முடியாது. எந்த நேரம் வயிற்றுலேருந்து எப்படி போகுதுன்னு சொல்ல முடியாது, மோஷன் போய்கிட்டே இருக்கும். அப்படி போகும்போது எப்படி தான் நிற்க முடியும், இருக்க முடியும், உட்கார முடியும், தூங்க முடியும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த நேரத்தை நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம இயற்கையோட சரி பண்ணுறதுக்கு ஈஸியான வழிகள் இருக்குது. நம்ம சொல்கிறோம், கேட்டு பாருங்கள், பண்ணி பாருங்கள், முடிஞ்சால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்கிறோம். எல்லார் வீட்லேயும் சுக்கு இருக்கும். சுக்கு பொடி இருக்கான்னு தெரியாது, கண்டிப்பாக இருக்கும். இஞ்சிலேருந்து காயை போட்டு அதை பதப்படுத்தி எடுக்கிறது தான் சுக்கு இல்லையா? சுக்கு மிளகு திப்பிலிலாம் சொல்லுவோமே, அதில் வந்து ஒன்று வந்து சுக்கு. அந்த சுக்கு கடையில் வந்து இல்லைன்னா சுக்கு பொடியே இப்போ நிறைய இடங்கள்ல இருந்து வாங்கி வச்சு இங்கே வேணும்னா தேவைப்படும். ரொம்ப ஒன்றும் விலை வைக்கணும் கிடையாது, பத்து ரூபா பாக்கெட்லாம் இருக்குது கடையில். நீங்கள் வந்து மோர் கிடைக்கும் உங்களுக்கு இல்லையா? வீட்டில் கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு நிறைய பேர் மோர் வச்சுருப்பீங்க. இல்லைன்னா கடையிலேருந்து தயிர் வாங்கி அதை மோராக்கிங்க.
கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போல் இப்போ சுக்கு பொடியை நீங்கள் மோரில் கலந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு வாட்டி குடிங்க, மோஷன் போயிட்டு இருக்கும்போது குடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் கழிஞ்சு ஒருக்க குடிங்க, அப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் கழிஞ்சு ஒருக்க, அதாவது ஒரு நாளைக்கு வந்து ஃபோர் டைம்ஸ் அல்ல த்ரீ டைம்ஸ் அதை குடிச்சிட்டு வாங்க. சுக்கு பொடி கலந்த மோர் கண்டிப்பாக உங்களுக்கு மோஷன் வந்து உடனே நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மோஷன் நின்றுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவீங்க இல்லையா? கொஞ்சம் அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பாடு சாப்பிட்னா சாப்பிட்றலாம் கண்டிப்பாக. இல்லை ஒருவேளை வந்து உங்களுக்கு சுக்குப்பொடி வந்து மோரில் கலஞ்சு குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் தேன் வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்க, ஏலக்காய் பொடி கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்காது. ஏலக்காவை நல்லா தட்டிங்க, நல்ல ஒரு ஒரு நாலு அஞ்சு ஏலக்காவை வந்து ஒரு சின்ன எல்லார் வீட்லேயும் இப்போ இருக்குது, எல்லா வீட்லேயும் இப்போ நவீன காலத்தில் எல்லா இடத்துலையும் அந்த உருள் மாதிரி இருக்கிறதெல்லாம் விற்கிறாங்க. ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இடிகள் மாதிரி இருக்கும் சின்னதாட்டு. இந்த வெத்தலை தட்டுவோமே வயதான காலத்தில் வந்து வெத்தலை தட்டி போடுவாங்க, பாக்கு தட்டுறதுக்காக ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, அதேமாரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். அதில் வந்து ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா பொடியை தட்டிக்கிங்க. அந்த ஏலக்காய் பொடியை தேனில் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை கிளாஸ் தண்ணீர் இல்லை ஒரு நூறு எம்எல் தண்ணியில் வந்து ஒரு கிளாஸ் தேன் ஊற்றுங்க, ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றி இந்த ரெண்டு ஏலக்காய் பொடி சொன்னோமே அதை கலந்து நீங்கள் குடிங்க. ஒரு காலையில் ஒருக்க குடிங்க, மத்தியானம் ஒருக்க குடிங்க, ஈவினிங் ஒருக்க குடிங்க. கண்டிப்பாக உங்களுடைய இந்த வயிற்றுப்போக்கான மோஷன் இருக்கே போய்கிட்டே இருக்குல்ல வயிற்றுப்போக்கு, இது வந்து கண்டிப்பாக நிப்பாட்டப்படும். இது செய்து பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனம் உள்ள தகவலாக இருக்கும். எளிய முறையில் உங்களுடைய லூஸ் மோஷனை ஸ்டாப் பண்ணுறது எல்லாருக்கும் வரப்பட்ட உடல் உபாதை. மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்துடும், சிலவங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக வரும். ஏதாவது சாப்பாடு ஒத்துக்கல வெளியூருக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக இருக்கும். வெளியூருக்கு போயிட்டு வந்து திடீர்னு டூ டைம்ஸ் நைட்டு குளிச்சா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா இதே மாதிரியான வயிற்றை கிளப்பிடும், சூட்டை கிளப்பிட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஏதாவது புளிச்ச மோர் குடிச்சிட்டாலோ, வெளியே ஏதாவது பானங்கள், குளிர் பானங்களோ ஏதாவது பானங்கள், ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆகிட்டா இதை பேர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் இருக்கும்போது வாய்ப்புகள் இருக்குது. இது வந்தாச்சு அப்படின்னா உங்களுடைய நிலைமை கொஞ்சம் தள்ளாடிரும் கண்டிப்பாக. யாராக இருந்தாலும் சரி, லூஸ் மோஷன் வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி தான், கண்டிப்பாக அது உடல் உபாதையை ஏற்படுத்தி அவங்கள வந்து படுக்க வச்சிரும், அவங்களால வந்து நில கொலைய வச்சிரும். அந்த மாதிரி நேரங்களில் வந்து எளிய முறையில் உள்ள இந்த சுக்கு பொடிகள், எளிய முறையில் உள்ள இந்த ஏலக்காய் பொடி, தேன், இதெல்லாம் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்கும், உங்களை காப்பாற்ற பயன்படும். மிக அரிதான எளிமையான ஒரு மூலிகை மருத்துவம் இது. செய்து பாருங்கள், பயனுள்ள தகவலாக இருக்கும். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அருகில் பெல் பட்டவங்கன்னா மேலும் நல்ல ஒரு மருத்துவ குறிப்பில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.